நிதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரம் தான் ஞானம் தன் வீட்டை கட்டி தன் ஏழு தூண்களையும் சித்திரந்தீர்த்து தன் கொடுத்த ஜந்துக்களை அடித்து திராட்சரசத்தை வார்த்து வைத்து தன் போஜன பந்தி ஆயத்தப்படுத்தி தன் பனைவிடிகாரிகளை அனுப்பி பட்டணத்தின் உயர்ந்த மேடைகளின் மேல் நின்று கூப்பிட்டு புத்தியணனை நோக்கி எவன் பேதையோ அவன் இப்படத்தில் வரக்கடவன் எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில் வரக்கடவன் நீங்கள் வந்து என் அப்பத்தை புஷித்து நான் பார்த்த திராட்சரசத்தை பானம் பண்ணுங்கள் பேதமையை விட்டு விலகுங்கள் அப்பொழுது பிழை திருப்பீர்கள் புத்தியின் வழியிலே நடவுங்கள் என்று விளம்புகிறது பரியாசக்காரனை கண்டிக்கிறவன் லட்சியடைகிறான் துன்மார்க்கனை கண்டிக்கிறவன் தன்னை கரைப்படைத்துக் கொள்கிறான் பரியாசக்காரனை கடிந்து கொள்ளாதே அவன் உன்னை பகைப்பான் ஞானமுள்ளவனை கடிந்து கொள் அவன் உன்னை நேசிப்பான் ஞானமுள்ளவனுக்கு போதகம் பண்ணு அவன் ஞானத்தில் தேறுவான் நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு அவன் அறிவில் விருத்தி அடைவான் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் வருஷத்தரின் அறிவே அறிவு என்னாலே உன் நாட்கள் பெருகும் உன் ஆயுஷின் வருஷங்கள் விருத்தியாகும் நீ ஞானியானால் உனக்கென்று ஞானி ஆவாய் நீ பரியாசக்காரனால் நீயே அதன் பலனை அனுபவிப்பாய் என்று சொல்லுகிறது மதியற்ற ஸ்திரீ வாயாடியும் ஒன்றுமறியாத நிர்மூடமாயிருக்கிறாள் அவள் தன் வீட்டு வாசற்படியிலும் பட்டணத்தின் மேடைகளிலும் ஆசனம் போட்டு உட்கார்ந்து தங்கள் வழிகளை நோக்கி நேரே போகும் வழி பார்த்து ஏவன் பேதியோ அவன் இவ்விடத்தில் வரக்கடவன் என்றும் மதியனனை நோக்கி திருட்டு தண்ணீர் தித்திக்கும் அந்தரங்கத்தில் புசிக்கிற அப்பம் இருக்கும் என்றும் சொல்லி கூப்பிடுகிறான் ஆயினும் மறித்தவர்கள் அவ்விடத்தில் உண்டென்றும் அவளுடைய விருந்தாளிகள் நரக பாதாளங்களில் கிடக்கிறார்கள் என்றும் அவன் அறியான்